காமெடிக்கே காமெடிக்கே யோயில தேர்ந்தெடுத்த தேவடியா பையா. என்ன புண்டை போலு போல போல கத்துற? உங்க அம்மா பூச்சி கத்தாங்களா இல்ல உங்க ஆட்டு குடி போட்டு இதுல கத்துறாங்களா? தேவடியா வாடியா பையா மேடி தேவடியா பையா. என்ன புண்டை ஓல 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 கத்துற? உங்க அம்மா பொச்சு புண்ணில அடிக்க அடிக்கல வித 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 விதமா அடிப்பேன். உங்க அம்மால தூக்கி போட்டு அடிக்கல அடிக்கல ஸ்டன்னு போட்டு அடிப்படா தேவடியா பையா. காமெடி புண்டை காமெடிக்கே காமெடி யோயில தேர்ந்தெடுத்த தேவடியா பையா. என்னடா பொண்ணாடா புண்டை ஓல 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 கத்துற? உங்க அம்மா பொச்சு புண்ணில அடிக்க அடிக்கல வித விதமா அடிப்பேன். விளக்கு புண்டையில போட்டு சரசரசன்னு அடிப்படா தேவடியா பையா. காமெடி புண்டிக்கே காமெடி பையா யோயில தேர்ந்தெடுத்த தேவடியாக்கு தேவடியா பையா. தேவச பத்தன ஈன ஜத பற ஒத்தல பறக்கு ஈன ஒத விடாம உங்க அம்மா குச்சி கம்ப போட்டு அடிக்கல அடிக்கல வித விதமா வைப்பாங்க. உங்க அம்மா தூக்கி போட்டு சரசரசன்னு அடிப்படா புண்டை. காமெடி புண்டிக்கே காமெடி புண்டை. என்னடா பொண்ணடா புண்டை பேசுற புண்டை தேவடியா பையா. காது புண்டை கேக்குதா இல்லையா? மூணாம் நம்பர் சீட்டு தேவடியா பையா. தற்குறி தேவடியா பையா. ஈனதால பரதாரி ஓட்டோட ஈனதாரி ஓட்ட தூக்கி போட்டு சரசர அடிப்பேன். உங்க அம்மா பொச்சு முடியல அடிக்கல வர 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 இப்ப உங்க அம்மா தூத்துக்குடி கொத்தனால உங்க அம்மா தூக்கி போட்டு குத்தல குத்தல வித விதமா கொத்தனா புண்டை மாவனே. என்னடா என்னடா புண்டை ஓர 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 கத்த? உங்க அம்மா பொச்சு முடியல அடிக்கல அடிக்கல வித விதமா அடிப்பேன். உங்க அம்மா வாலிபால் புண்டையை தூக்கி போட்டு உங்க அம்மா பொச்சு முடியல அடிக்கல அடிக்கல தூக்கி போட்டு தர தரன்னு அடிப்பட்டா தேவடியா பையா. பரவத்துல ஈனோ என்னடா என்னடா புண்டை ஓர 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 கத்துற மேடி புண்டை தற்கொலை புண்டை. என்னடா என்னடா புண்டை ஓர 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 கத்துற? உங்க அம்மா பொச்சு ஊத்துல அடிக்கல வேற பால் போண்டு அடிக்கல அடிக்கல சரளா தூக்கி போட்டு அடிப்பட்டா தேவடியா பையா. காமெடி காமெடி புண்டை தற்கொலை தேவடியா பையா. என்னடா புண்டை ஓர ரோடு ரோடுல போட்டு உங்க அம்மா மிளகா போட்டு அடிப்பேன். தூத்துக்குடியில தூக்கி போட்டு சரசரன்னு அடிப்பேன். உங்க அம்மா திருநெல்வேலியில தூக்கி போட்டு சரசரன்னு அடிப்பா புண்டை மவனே. என்னடா என்னடா புண்டை பேசுறா புண்டை மவனே. மேடி தேவடியா பையா. தற்கொலை தேவடியா தேவடியா பையா. ஈன பரவத்துல ஈனதாக ஈனதாக பர பர புண்டிகா பர புண்டிகா ஈது போட்டு உங்க அம்மா போச்சு புள்ள கத்தாரடா புண்டை. ஏ கத்தாரடா சல்லி தேவடியா பையா. சல்லி ஒத்த தேவடியா பையா. ஈன ஒத்த தேவடியா பையா. நாய் ஒத்தவனே கண்டவளுக்கு கால் ஒத்த தேவடியா பையா. என்னடா புண்டை மேடி புண்டை தற்கூரி புண்டை கண்ணு காண புண்டை கிறுக்கு புண்டை நாய் ஒத்தட நரி ஒத்தட நனி ஒத்த உங்க அம்மா பொச்சு புண்டல அடிக்கல அடிக்கல விரோதமா புண்டை தேவடியா பையா. என்னடா புண்டை என்னடா புண்டை ஓர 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 உங்க அம்மா பொச்சு புண்டை அடிக்கல என்னாரு ஒட்ட ரோடு ரோடுல போட்டு சரசரன்னு அடிப்போம். உங்க அம்மா என்னாரு குச்சி கம்ப போட்டு அடி அடிப்பேன். டேய் தேவடியா பையா பையா என்னடா புண்டை பேசுற? உங்க அம்மா பொச்சு புண்டல அடிக்கல விதவிதமா அடிப்பா தேவடியா பையா. காமெடிக்கா காமெடிக்கா எவ்வளவு தேடு தடுத்த தேவடியா பையா. என்னடா புண்டை என்னடா புண்டை பேசுற? ஓர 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 உங்க அம்மா பொச்சு புண்டல அடிக்காங்களா? உங்க அம்மா ஈன குதிரை போட்டு வர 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 ஏய் ஓட்ட வளராருடா புண்டை மவனே. என்னடா என்னடா வளர்ற வளராரா பேசுறா தேவடியா பையா. என்னடா வளர என்னடா வளர வளராரு பேசுறா புண்டை மவனே. என்ன வார்த்தை பாடு புண்டையில இருக்கு நான் கேக்குறேன். வளராரா பொரியமா பேசுறா மேடி புண்டை. உன் குழந்தை புண்டிக்கு என்னாரு ஒத்த காலு புண்டையில யாரும் இல்ல இருக்குது தேவடியா புள்ள தற்கூரி தேவடியா புண்டை மாரி இருக்குது. அந்த தேவடியா பையனுக்கு என்னடா புண்டை காது புண்டை கேக்குதா சொல்லு. உங்க அம்மா பொச்சு புண்டையில அடிக்கல அடிக்கல விதவிதமா அடிச்சு உங்க அம்மா பொச்சு புள்ள நிறைய வாலிபால் அடிக்கிற மாதிரி அடிப்படா தேவடியா பையன். என்ன காமெடி பண்ண பண்றீங்க? காமெடி பண்ண மாட்டா பண்ண முடியும் இல்ல புண்டாமாவனே. தூக்கி போட்டு உங்க அம்மால தூக்கி போட்டு விதவிதமா அடிப்பேன். உங்க அம்மால சரலாக் புண்டை தூக்கி போட்டு அடிப்பேனா தேவடியா பையா. காமெடிக்கே காமெடி ஏழு தேடுந்த இடத்த தேவடியாக்கு தேவடியா பையா. தேச பார்த்தோன்னே ஈன பற ஒத்தல ஈன ஒத்தல பிச்சை அடிக்கும். உங்க அம்மா பொச்சு புண்டல அடிக்கல அடிக்கல விதவிதமா அடிப்பேனா தேவடியா பையன். என்ன காமெடி புண்டையே காமெடி புண்டை கேக்குடா புண்டை தேவடியா பையா. என்னடா புண்டை ஓல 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 கத்துறீங்க?
எவனோ ஒருத்தங்க பேசுங்கடா தேவடியா பையங்களா. எல்லாரும் போச்சுன்னா உங்க அம்மா போச்சு முடியல அடிக்கிறாங்களா நான் கேட்குறேன். ஏ தேவடியா பையா கேக்குதா?
ஏ உங்க அம்மா தூத்துக்குடியில கொத்தனா தூக்கி போட்டு கொத்தல கொத்தல கம்பி புண்டையில
போட்டு உங்க அம்மா பொச்சு புண்டையில அடிப்படா தேவையா பையா. காமெடிக்கா காமெடி பண்ண உங்க அம்மா ஈன குதிரை போட்டு உங்களை பதற பதற வைப்பேன். உங்க அம்மா தூத்துக்குடி கொத்தனா தூக்கி போட்டு கொத்தல கொத்தல மித மித மிதமா வைப்பேன். உங்க அம்மால தூக்கி போட்டு சரலாக்கு புண்டை போட்டு ஒழிப்பா தேவையா பையா. காமெடி புண்டை மல்லாக்க போட்டு அடிப்பேன். உங்க அம்மால தாம்பத்துல நிமிர வச்சு அடிப்பேன். உங்க அம்மால தூத்துக்குடியில தூக்கி போட்டு அடிப்பேனா தேவையா பையா. உங்க அம்மால நேர மரலாக்க போட்டு மர மர மணி பண்ணா தேவையா பையா. மூணாவது மனுஷன் தேவையா பையா. தற்கூரி தேவையா பையா. கண்ண போட்டு கிறுக்கு போட்டு நாய் ஓட்டாலும் நரி ஓட்டாலும் ஈர கோழி ஓட்டாலும் பற கோழி ஓட்டாலும் பதற பதற வைப்பேன். உங்க அம்மா தூக்கி போட்டு சர சர வைப்பேன். உங்க அம்மா தூத்துக்குடி கொத்தனா தூக்கி போட்டு கொத்தல கொத்தல உங்க அம்மா ஆளு புண்டை காண புண்டை.
கீழே இறங்கிட்டான், கீழே இறங்கிட்டான். தேவடியா பையன் கீழே இறங்கிட்டான். வா உங்க அம்மால மேடி அடி வா.